Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன நோட்டிஃபிகேஷன், ஸோ அதுக்கான முழு விவரங்கள் பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதோடைய டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்டர்ன்ஷிப் அப்படின்னு தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் போய்ட்டு நோட்டிஃபிகேஷன் தனியாக கொடுத்துருப்பாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். Legal internship opportunity. So பார்த்தீங்கன்னா இரண்டு கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா current graduate and post graduate ஸ்டூடெண்ட்ஸுக்கும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா recent graduates and post graduates have completed their degree. So இதில் பார்த்தீங்கன்னா current graduate and post graduate students பார்த்தீங்கன்னா 3 வருட எல்எல்பி கோர்ஸில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஆண்டு வந்து கம்ப்ளீட் பண்ணவங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா 5 years integrated LLB course. So அதில் பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணவங்க. ஸோ அதற்கு விண்ணப்பிக்கலாம். ஸ்டைப்பன் பர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய் வந்து தராங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா recent graduates and post graduates who have completed their degree. So பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட் முடித்து ஓராண்டுக்குள் இருப்பவர்கள், அதாவது ஒரு வருடம் வந்து கம்ப்ளீட் பண்ணாவங்க பார்த்தீங்கன்னா ஸோ அதற்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அதற்கு ஸ்டைப்பன் பார்த்தீங்கன்னா 10,000 வந்து தராங்க. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 10/5/2024. அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணி போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தகுதி விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணுன்னா நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. நன்றி.